இங்கே பாருங்கள், இந்த லுக்கு பயங்கரமாக இருக்குது. புதுசாக ரீசைக்கிள் கண்டென்ட் வந்து பண்ண போகிறோம். அதாவது நமக்கு யூஸ் ஆகாத பழைய பொருளை வந்து நமக்கு யூஸ் ஆகிற மாதிரி ஒரு பொருளை வந்து மாற்றுறது. அதில் ஃபஸ்ட்டு ஒரு பழைய டிவியை வந்து fish tank வந்து ரீசைக்கிள் வந்து பண்ண போகிறோம். வாங்க எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பழைய இரும்பு கடையை போய்ட்டு ஒரு பெரிய டிவியை தான் செலக்ட் பண்ணோம். பட் இந்த பெரிய டிவி பண்ணுறதோட சின்ன டிவியை பண்ணால் நல்லாயிருக்கும், உங்களுக்கு சின்ன டிவி ஈஸியாக கிடைக்கும் அப்படின்றதுனால இலவசமாக கொடுத்த ஒரு டிவியை செலக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. இப்போ நான் எடுத்துக்க டிவியில் இந்த மேலே இருக்கு பார்த்தீங்களா கவர், இந்த கவர் மட்டும் தான் நமக்கு தேவை. அதனால அந்த கவர் வந்து டேமேஜ் இல்லாத மாதிரி எடுக்கணும். நான் எடுத்துக்க டிவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இதோட டேமேஜே வந்து கிடையாது. நீங்கள் இந்த fish tank வந்து ரெடி பண்ண போறீங்க, அந்த கவர் டேமேஜ் இல்லாத மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த டிவியை கழட்டிட்டு உள்ள உள்ள பார்ட்டாக ரிமூவ் பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு 4 ஸ்க்ரூ வந்து கொடுத்துருப்பாங்க சுற்றில கார்னர்லேயுமே, அதை அப்படியே கழட்டிக்கிடுவோம். இந்த இடத்துல ஸ்க்ரூ இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து கழட்டிட்டு நம்ம போர்டை தனியாக எடுத்துடலாம். அதாவது இந்த கவர்லேருந்து வெளியே. அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு கவர் ஒரு பார்ட் வந்து அப்படியே வந்துருச்சு. அப்படியே இந்த ஸ்பீக்கரையும் கழட்டிக்கிடுவோம். இப்போ இந்த பிக்சர் டியூப்புக்கு 4 கார்னர்லேயும் ஸ்க்ரூ வந்து கொடுத்துருக்காங்க, அதையும் அப்படியே கழட்டிக்கிடுவோம். இப்போ நம்ம கவர் மட்டும் தனியாக கழட்டி எடுத்துட்டோம். இதில் உள்ள மிச்சம் எந்த பார்ட்டும் நமக்கு தேவை கிடையாது. இதை அப்படியே வெளில தூக்கி போட்டுருவோம். இந்த கவரில் இந்த ஃப்ரண்ட் சைடில் சுவிட்ச் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து ரிமூவ் பண்ணிடுவோம். அதுக்கு இந்த சைடில் வந்து ஸ்க்ரூ வந்து கொடுத்துருக்காங்க, அதை அப்படியே கழட்டி வெளில எடுத்துடலாம். அப்படி இந்த இடத்துல ஒயிட் கலர் இருக்குல்ல, எல்லாம் தட்டி விட்டுருவோம். இப்போ இந்த ரெண்டு கவரில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர டெஸ்ட்டாக இருக்குது. அதனால ரெண்டு கவரையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இதை கழுவுறதுக்கு குளத்துக்கு வர மாதிரி இருக்குங்க, தண்ணி வீட்டில் இல்லை. இப்போ இந்த பேக் சைடு கவரில் நம்ம மீனை உள்ளே விடுறதுக்காண்டி ஒரு ஹோல் வந்து போட போகிறோம். அதுக்கு நான் இந்த இடத்துக்கு நேரம் மார்க் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அது எந்த அளவுக்கு மார்க் பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மார்க் பண்ண இடத்த மட்டும் கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ இந்த ரெண்டு கவர்லையுமே அந்த சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது தண்ணி லீக் ஆகாத அளவுக்கு அடைக்க போகிறோம். ஆனால் அளவுக்கு அதிகமாக ஹோல்ஸ் வந்து நிறையா இருக்குது. இது எப்படி அடைக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் டாஸ்க்கு. இவன் நேரம் நம்ம ஒட்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேனல் மட்டும் தான் ஒட்டியிருக்கிறோம். அதுவும் இந்த பேனலில் வந்து கம்மியான ஹோல்ஸ் தான் இருந்துச்சு. இந்த இடத்துல மட்டும் ஹோல்ஸ் இருந்துச்சு, இதை வந்து ஒட்டியிருக்கிறோம். ஆனால் இந்த பேனலில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக ஹோல்ஸ் வந்துருக்கு. இதை ஒட்ட எவ்வளோ நேரம் ஆகுது அப்படிங்கிறது தெரில. நம்ம வச்சிருந்த எம்சில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட அளவுக்கு மேலே வந்து பத்தல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா சிலிக்கான் பேஸ்ட் வந்து சுற்றியர வந்து அடைச்சிட்டோம். இது எந்த அளவுக்கு வந்து பேலன்ஸாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. அதனால் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இதுக்கு மேலே வந்து சிமெண்ட் கோட்டிங் வந்து கொடுத்துரும். அப்போ தான் பார்க்க இன்னும் கொஞ்சம் ஃபினிஷிங்காகவும் இருக்கும். இப்போ நான் அந்த சிமெண்ட் எந்த அளவுக்கு திக்னஸாக குழப்புறேன் அப்படிங்கிறத வந்து பார்த்துங்க. குழப்புனதும் உள்ள சுற்றிலும் அப்ளை பண்ணிக்கிடுவோம். இப்போ நம்ம சிமெண்ட் அப்ளை பண்ண இடமெல்லாம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கலர் மோடாக இருக்கும். அது ஃபைனல் அவுட்புட் பார்க்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த சிமெண்ட் காயிறது கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆகும். அதுக்குள்ளே நம்ம இந்த பார்ட்டில் உள்ள இந்த பெரிய கோலை வந்து க்ளோஸ் பண்ணிக்கிடுவோம். அதுக்காக நான் 4 mm திக்னஸில் 1க்கு 1 டிரான்ஸ்பரண்ட் கிளாஸ் வந்து எடுத்துருக்கிறேன். இதை இப்போ நான் அந்த டிவி பார்ட்டை அப்படியே திருப்பிட்டு அதுக்குள்ளே வந்து வைக்கிறேன். ஆனால் சரியாக வந்து உள்ளே வந்து போகல, சில இடங்கள்லாம் இடிக்குது. இப்போ அந்த இடிக்கிற இடங்கள்லாம் மார்க் பண்ணிட்டு கட் பண்ணி ரிமூவ் பண்ண போகிறோம்.
இப்போ நான் கிளாஸ் கட்டுற வச்சு நம்ம மார்க் பண்ண இடத்துக்கு நேரம் நல்லா அழுத்தி பிடிச்சி ஒரு கோடை போட்டு லைட்டாக தட்டுறேன் பாருங்க, அந்த பீஸ் அப்படியே வந்துடும். இதே மாதிரி தான் நம்ம மார்க் பண்ண இடத்தெல்லாம் கட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ கிளாஸ் தூக்கி உள்ளே வச்சோம்னா கரெக்டாக உள்ளே போகுது. ஆனால் நல்லா பார்த்தீங்கன்னா அந்த 4 கார்னர் மட்டும் தான் கிளாஸில் வந்து தண்டி இருக்குது, மற்ற இடம் ஃபுல்லாகவே கேப்பாக தான் இருக்குது. ஏன்னா டிவியோட பிக்சர் டிப் வந்து க்ளோஸ் ஷேப் அப்படிங்கிறனால அந்த கேப் வந்து விழுவுது. இந்த கேப் எல்லாத்தையும் நம்ம சிலிக்கான் பேஸ்ட்டை யூஸ் பண்ணி தான் க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த 4 கார்னர்லையும் சிலிக்கான் பேஸ்ட்டை வச்சுட்டு அதுக்கு மேலே கிளாஸ் தூக்கி வச்சுக்கிடுவோம். அப்படியே இப்போ 4 சைடு உள்ள கேப் எல்லாத்தையுமே சிலிக்கான் பேஸ்ட்டை யூஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கிடுவோம். கிளாஸ் ஓட்டுறோம் அப்படின்றனால டிரான்ஸ்பரண்ட் சிலிக்கான் பேஸ்ட்டை தான் யூஸ் பண்ணுறேன். இந்திய தொலைக்காட்சியில் முதல் முறையாக. ஓகே, இப்போ நம்ம ஒட்டின கிளாஸும் காஞ்சிருச்சு, நம்ம அப்ளை பண்ண சிமெண்ட்டும் காஞ்சிருச்சு. அப்படியே அந்த சிமெண்ட்டுக்கு மேலே ப்ளூ கலர் பெயிண்டிங் வந்து பண்ணிக்கிடுவோம். அடுத்தா 12 volt white colour LED light வந்து எடுத்துருக்கிறேன். அதோட back side double side tape வந்து கொடுத்துருக்காங்க. அந்த டேப்பை அப்படியே பிரிச்சுட்டு இந்த இடத்துக்கு நேராக ஒட்டி ஒயர் கனெக்ஷன் எடுத்துக்கிடுவோம். இனி ரெண்டு பார்ட்டையும் ஒன்றா அசம்பிள் பண்ணி நம்ம கலெக்டினபடியே 4 கார்னருக்கும் ஸ்க்ரூ வந்து ஏற்றிக்கிடுவோம். இப்போ நம்ம ரெண்டு பார்ட்டையும் ஒன்றா மாட்டிட்டோம். ஆனால் அந்த ரெண்டு பார்ட்டு ஒன்று சேர இந்த இடத்துக்கு நேராக தண்ணி கசிய வாய்ப்பு இருக்குது. அதனால அந்த இடத்த சுற்றி எம்சில் வந்து அப்ளை பண்ணிக்கிடுவோம். நம்ம ஒட்டின எம்சில் காஞ்சதும் சுற்றிலும் பிளாக் கலர் பெயிண்ட் வந்து பண்ணிக்கிட்டேங்க. ஓகேங்க, ஆல்மோஸ்ட் ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதுக்குள்ளே தண்ணியை ஊற்றி எந்த இடத்தையும் அடைக்காமல் விட்டுருக்கிறோமா இல்லை அடைச்ச இடத்துலேயே வந்து தண்ணி லீக் ஆகுதா அப்படிங்கிற வந்து டெஸ்டிங் வந்து பண்ண போகிறோம். ஓகேங்க, நமக்கு லீக்கு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு மட்டும் தான் லீக் ஆகுது. இங்கே பாருங்கள், இந்த இடம் ஃபுல்லாக பயங்கர லீக்கு. மற்றபடி சுற்றி வர வேறு எங்கேயும் லீக் ஆகலை. இப்போ இதுக்குள்ளே உள்ள தண்ணியெல்லாம் வெளில எடுத்துகிட்டு எவனையும் லீக் ஆகுதோ அந்த இடத்த மறுபடியும் சிலிக்கன் பேஸ்ட் யூஸ் பண்ணி அடைக்க போகிறோம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இத்தி கூட தண்ணி லீக் ஆகாமல் கரெக்டாக சீல் பண்ணியாச்சு. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் ஸ்டோன் வந்து எடுத்துருக்கிறேன். இதை வந்து இதுக்குள்ளே வந்து அப்படியே அரேஞ்ச் பண்ணிடுவோம். என்னதான் இருந்தாலும் கலர் கல் போட்டால் தாங்க அந்த மீன் தொட்டிக்கான அழகே வந்து கிடைக்கிது. பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருக்குது. அப்படியே கலர்ஃபுல்லாக. ஃபைனலாக சின்ன சின்ன கோல்டு பீஸ் வந்து வாங்கியிருக்கிறேன். அப்படியே இதை வந்து இதுக்குள்ளே வந்து விட்டுருவோம். இதை விட்டதுக்கப்புறம் தான் நமக்கு வேறு லெவலான அவுட்புட்டே வந்து கிடைக்க போகுது. மீன் வரத வந்துருச்சு அந்த சைடு, நான் பார்க்கணும். வாவ், இங்கே பாருங்க, அந்த க்ரீன் கலர் பார்க்க வேறு லெவலுங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வண்ண தொலைக்காட்சின்னு இருக்குது. ஆனால் இதை வந்து இப்போ மாற்றணும். தமிழக அரசு வண்ண மீன் தொட்டியை மாற்றியாச்சுங்க. பார்க்கவே அல்டிமேட்டுங்க. அப்பா, யாராச்சும் வந்தாங்கன்னா டிவின்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. இன்னும் ஒன்றே ஒன்று என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து சில்வர் ஃபிலிம் வந்து ஒட்டிட்டோம்னா உள்ள மீன் இருக்க தெரியாது. நம்ம லைட்டு போட்டால் மட்டும் தான் மீன் வெளில இருக்கிறது தெரியும். அந்த மாதிரி ஒட்டினா இன்னுமே பயங்கரமாக இருக்குங்க. இப்போ என்னன்னா மீன்லாம் கீழே போயிருச்சுங்க. எல்லாம் கீழே போய் செட்டில் ஆகிட்டாப்புல. நம்ம சத்தம் போடாமல் இருந்தால் தான் மேலே வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு மீன் இங்கே கார்னருக்கு வந்துருச்சுப்பா. இங்கே தெரியுதா? இந்த பாருங்க, ஒரு கோல்டு பீஸு எல்லாம் அந்த இங்கே இருக்குது பாருங்கள், அந்த ஒயிட் கலந்த கோல்டு. வாவ், நமக்கு இன்னுமே பேசு இருக்குது. கிட்டத்தட்ட 20 மீன்கிட்ட விடலாங்க, அந்த அளவுக்கு பேசு இருக்குங்க. எவ்வளோ மீனுமே விட்டு வளர்க்கலாம். இந்த டிவியோட லுக்கு தாங்க வேறு லெவலு.
மீனுக்கு இறை போட்டு பார்ப்போங்க, அப்போங்காச்சும் மேலே வருதா அப்படின்னு. இன்னொன்று என்னென்னா, அந்த மீனுக்கு வந்து ஆக்சிஜன் பம்பு வந்து வைக்கணும். அதுதான் சின்ன குறை. என்கிட்ட வந்து ஆக்சிஜன் பம்பு இருக்குது, பட் அது சின்னதாக ஒரு ப்ராப்ளம். அதாவது அந்த கீழே ஃபில்டர் மாதிரி பஞ்சு மாட்டுவாங்களே, அந்த பஞ்சு வந்து மிஸ் ஆயிருச்சு. அது ஒருத்தையும் வாங்கி கொண்டாந்து ரெடி பண்ணி வச்சிடலாம். நான் இருக்குன்னு நினச்சிக்கு தான் வந்தேன், பட் வீட்டில் வந்து பார்த்தா தாங்க அதை காணுங்க. அதை மட்டும் ரெடி பண்ணி வைக்கணும். உள்ள நம்ம இறை போட்டாச்சு, கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம் மேலே வருது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தாங்க லைட்டை எல்லாம் மேலே ஏறுறாங்க பாருங்கள், மொத்தமாக மேலே எல்லாம் வருதுங்க. இப்போ தான் ஒழுங்கா தெரியுது என்னங்க தெரியல. ஏன்னா நம்ம வெயில் வச்சு எடுக்கிறோம்ல. இப்போ என்ன உள்ள லைட் வச்சோம், லைட் வந்து ஆன் பண்ணிடுவோம், அப்போ தெளிவாக தெரியும். லைட்டை ஆன் பண்ணியாச்சுங்க, தெரியுதா? வாவ், இப்போ தாங்க இன்னும் பிரைட்டாக தெரியுது. பட் கேமரா எப்படி தெரியும் தெரியல. நம்ம ரியலாக பார்க்குறதுக்கு அந்த புழு உள்ளே இருக்குல்ல, பயங்கர அல்டிமேட்டாக இருக்குது. அதுவும் நம்ம அந்த சிமெண்ட்டை வந்து அந்த திட்டு திட்டாக வச்சோம்ல, நான் சொன்ன பார்த்தீங்களா ஃபைனல் அவுட்புட் பார்க்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அது இன்னும் நேச்சுரலாக இருக்குங்க. அப்படியே அந்த மலை இருக்கும் சருவலா, அது மாதிரி இருக்க ஒரு லுக்கை வந்து கொடுக்குது. தெளிவாக தெரியுது. மொதல் இருந்தாக்க நல்லா தெளிவாக தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ தாங்க நம்ம போட்ட இறைய வந்து மீன் எல்லா மீனுமே சாப்பிட மேலே போயிருக்குங்க. எல்லாம் மொத்த மீனுமே மேலே தான் இருக்குது. நம்ம நார்மல் fish tank கூட இந்த மாதிரி fish tank யூஸ் பண்ணோம்னா பார்க்க கொஞ்சம் யூனிக்காக இருக்கும், வர்றவங்க ஆச்சரியப்படுவாங்க. இங்கே பாருங்கள், இந்த லுக்கு பயங்கரமாக இருக்குது. இந்த fish tank பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது வந்து மறந்துனா கமெண்ட்டில் வந்து சொல்லிடுங்க. இப்போ நார்மலாக நம்ம fish tank வந்து இப்படி இருக்குது, இதுவே நைட்டில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து சின்ன வீடியோ கிளிப் வந்து ஆட் பண்ணுறேன், பார்த்துட்டு வந்துடுங்க. இதே மாதிரி வேறு என்ன பொருள் எடுத்து அது என்ன ரீசைக்கிள் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் அண்ட் இந்த வீடியோ பற்றி உங்களோட ஒப்பீனியன் மறந்துடாம கமெண்ட் பாக்ஸை தட்டி விட்டுருங்க. நம்ம நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணலாம். எங்கடா மீனை காணும், எல்லாம் உள்ளே போய் தூங்கிருச்சுங்க.